Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான சப்பாத்தி பூரிக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு சுண்டல் கறி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா குழந்தைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இது பூரி சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, புலா வெரைட்டிஸுக்கும் இந்த சுண்டல் கறியை நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான சுண்டல் கறியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்னைக்கு சுண்டல் கறி செய்கிறதுக்காக ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கருப்பு சுண்டலை ஒரு எட்டு மணி நேரம் போல் ஊற வச்சுட்டேங்க. ஒரு நைட் ஃபுல்லாக ஊறி இருக்கு சுண்டல். இப்போ நம்ம ஊற வச்ச சுண்டலை தண்ணியை வடிச்சிட்டு நம்ம குக்கருக்கு மாற்றிக்கலாம். குக்கரில் சுண்டலை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. சுண்டல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு துண்டு பட்டை வந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு இறக்கணும்னா சுண்டல் நல்லா பஞ்சு போல் வெந்து வந்துடும். மிக்சி ஜாரில் ஒரு கப் போல் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸில் ஒரு மூணு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து அரைச்சிட்டேங்க. இந்த பவுலுக்கு மாற்றிக்கிறேன். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். இதுலேயே சின்னதாக ஒரு ஜாவித்ரி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்துனா போதும். ஒரு அரை டீஸ்பூன் போல் குருமிளகு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். வெங்காயம் சேர்த்து நல்லா கண்ணாடி மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் போல் தனி மிளகாய்த்தூளும் ஒரு டீஸ்பூன் போல் காஷ்மீரி பவுடரும் ஆட் பண்ணியிருக்கேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் ஜீரக பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பொடியெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி அரைச்ச மிக்சி ஜார் அலசி ஒரு கால் கப் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே அடுப்பில் விட்டுருவோம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம வேக வச்சிருந்த சுண்டலும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. நான் ஒரு நாலு விசில் விட்டு இறக்கிட்டேன். சுண்டல் பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு போல் வெந்துருச்சு.
இப்போ நம்ம வேக வச்ச சுண்டலில் ஒரு ரெண்டு கரண்டி சுண்டலை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சுண்டலை அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். இது இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலும் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கருப்பு சுண்டலை சேர்த்துக்கலாம். சுண்டலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நம்ம கிரேவியோடையே சுண்டலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இதோடவே நம்ம வேக வச்சிருக்கிற சுண்டலையும் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம சேர்த்துருந்த பிரியாணி இலையையும் பட்டையை மட்டும் நான் வெளியே எடுத்துக்கிறேன். இப்போ சுண்டலையும் ஆட் பண்ணிட்டேன். சுண்டலோட தண்ணி வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்படுற அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சுண்டல் தண்ணியையும் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு சுண்டல் தண்ணி வந்து இருக்குது. நான் ஒரு அரை கப் மட்டும் சேர்த்துருக்கேன். மறுபடியும் தேவைப்பட்டால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் சுண்டல் தண்ணியை சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம கிரேவி நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஆயிலெல்லாம் செப்பரேட் ஆகிட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. நான் அப்படியே மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்றேன். இப்போ பாருங்கள், நம்மளோட கிரேவி நல்லா திக்காய் வந்திருக்கு. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்மளோட சன்னா கிரேவி வந்திருக்கு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்புலேருந்து இறக்கிக்கிறேன். நம்மளோட கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். அதுக்காக அடுப்பில் தாளிப்பு கரண்டி வச்சுக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு பத்து பல்லு பூண்டை ரெண்டு ரெண்டாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேங்க. ரெண்டு பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கலாம். பூண்டும் பச்சை மிளகாயும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த தாளிப்பை கடைசியாக கொடுக்கும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நெய் மணத்தோட நம்மளோட சன்னா கிரேவி சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சுண்டல் கறியில் கொத்தமல்லி தழை ஒரு அரைக்கை அளவுக்கு தூவிட்டு நம்ம தாளிப்பையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ கலந்து விட்டுறேன். நல்ல அருமையான டேஸ்டியான சுண்டல் கறி ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி தோசைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், பூரி சப்பாத்தியோடையும் வச்சு சாப்பிட்லாம், சாதத்துக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். புலாவ் வெரைட்டிஸோட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடவும் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே போலவே சன்னா கறியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.